வெஜ் ரைஸா? காலிஃப்ளவர் குருமா. நீங்க சாப்பிட்டாச்சா? ஓ, நான் தயிர் சாதம் கண்ணன் இன்னைக்கு. சூப்பர். தங்கச்சி, நான், அப்பா, அம்மா 4 பேரா? Super super. தங்கச்சி என்ன பண்றாங்க? என்ன படிக்கிறாங்க? பாசி தம்பி இருக்கிறீங்களா? ஃபர்ஸ்ட் இயர் படிக்கிறாங்க. ஓகேப்பா. ம் மேடம். ஓகே. அம்மா ஹவுஸ் ஒய்ஃபா ஒர்க் போறாங்களா? எஸ் அக்கா. அப்பா மட்டும்தான் ஒர்க் பண்றாங்களா? ஓ, 2 பேரும் ஒர்க் பண்றாங்களா? சூப்பர்ப்பா. ஓ, நீங்களும் பார்ட் டைம். சூப்பர் சூப்பர், நல்ல விஷயம். ம், ஓகே ஓகே. இன்னைக்கு காலேஜ் இல்லையா உங்களுக்கு? இன்னைக்கு லீவ் இல்ல. ஆமா, எல்லாருக்குமே இன்னைக்கு லீவ் இல்ல. என் நேம் நிலவு இல்ல விஜய் தம்பி. என்னோட சேனலோட நேம் தான் நிலவின் மேகம். என்னோட நேம் வந்து சிவசங்கரி. ஆமா, என் நேம் வந்து சிவசங்கரி. இங்க பாத்தீங்களா அக்கா, காலையில எவ்வளவு சண்டை, இப்போ ஒன்னா போகுது ரெண்டு. ஐயோ ஐயோ, சரி விடுங்க விடுங்க. அவ்வளவு சண்டை இப்போது ஒண்ணுன்னா போகுது ரெண்டும். ம், விடுங்க விடுங்க. நைட் இருக்கு சண்டை. பஞ்சாயத்து நைட் இருக்கும்னு நினைக்கிறேன். விடுங்க பாசி தம்பி, நைட்டு பாத்துக்கலாம். டுடே ஹாலிடே அக்கா. ஆமா, இங்கேயுமே ஸ்கூல் எல்லாம் லீவ் தான் தம்பி, விஜய் தம்பி. ஓகே அக்கா, ஸ்வீட் நேம். நன்றி தம்பி. அட, நம்ம பிரதாப் தம்பி வாங்க. இனிய மதிய வணக்கம் பிரதாப் தம்பி. நலமா இருக்கிறீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க?
ஆமா, சிவம் வணக்கம். இல்லாதவங்களுக்கெல்லாம் பிரதாப் தம்பி லைனா வணக்கம் சொல்லுவாங்க. சிவசங்கரி, ஆமா ஆமா பாசி தம்பி, என்னோட பேர் சிவசங்கரி. ஆமா, மலர் வணக்கம். சங்கரி அக்கா, நான் தான்ப்பா, சொல்லுப்பா. பிரதாப் தம்பி, என்ன சாப்பிட்டீங்க? மதியம் என்ன சாப்பிட்டீங்க? லஞ்சு முடிஞ்சிடுச்சா? என்ன சாப்பிட்டீங்க? வீட்டில் ஆளோ? அவங்கெல்லாம் நைட்டு தான் வருவாங்க, இப்போ வரமாட்டாங்க. எல்லாம் ஒர்க்கில் இருக்காங்க பிரதாப் தம்பி. வந்து போயாச்சு. தயிரா? அப்போ ஹைஃபை. இங்கே மூணு பேர் இன்னைக்கு லைவ்ல வந்து தயிர் சாப்பிட்ருக்குறோம். நீங்கள், நான், அப்புறம் விஜய் தம்பி, பிரதாப் தம்பி, மூணு பேர் தயிர் சாப்பிட்ருக்குறோம். அதனால ஹைஃபை. ஹைஃபையா? மூணு பேர் தயிர் சாப்பிட்டா எப்படி ஹைஃபை வரும்? என்ன சொல்லலாம்? ரெண்டு பேர்னா ஹைஃபை, மூணு பேர்னா என்ன பண்ணுறது? ஹைஃபை. ஆமாம், ஹைஃபை. இது செகண்ட் ஹைஃபை. ஃபர்ஸ்டே ஒன்று முடிஞ்சிடுச்சு விஜய் தம்பி கூட. என்னுடைய சயின்ஸ் ஆசிரியர் பெயர் அது ரொம்ப அடிப்பாவ. சரி விடுங்க விடுங்க பாசி தம்பி, விடுங்க விடுங்க, கோவப்படாதீங்க. அவங்க மேல இருக்கிற கோவத்தெல்லாம் என் பக்கம் திருப்பிடாதீங்க ப்ளீஸ். 3 5 சூப்பர் விஜய் தம்பி, கரெக்டு. 3 5 அக்கா. ஓகே ஓகே, சூப்பர், கரெக்ட். அப்படி வச்சுக்கலாம். 3 5 triple high five.